அப்போ வந்து பாலாஜி சார் இருக்கார்ல, அவர்லாம் வந்து அப்பாவுக்கு பயங்கர க்ளோஸு. கணேஷ் அவன் சரியில்லை, அவனை வேலையை விட்டு நிறுத்துன்னு சொன்னனால தான் எங்கள் அப்பா நிறுத்தினார். இந்த மேனேஜர் என்ன பண்ணியிருக்காப்புல, ஒரு ஒரு சேலத்துலேருந்து ஒரு ஒரு ஆளுக்கிட்ட உனக்கு பாட்டு எழுத நான் சான்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு 2000 ரூபா வாங்கியிருக்காப்புல. 2000 ரூபா வாங்கினீங்க, எனக்கு இந்த பாட்டு பாடுறதுக்கு சான்ஸ் தரேன், நீங்கள் என்னை ஏமாற்றிட்டீங்களே 2000 ரூபா அப்படின்னு. எங்கள் அப்பா, நீ யாருன்னே தெரிலடா, 2000 ரூபா வாங்கிட்டு நீங்கள் இந்த சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறேன்னு டக்குன்னு எங்கள் அப்பா சட்டையை பிடிச்சிட்டாப்புல. எங்கள் அப்பா சட்டையை பிடிச்சோன்னு என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கிற கும்பல்லாம் சேர்ந்து, ஏய் யார்ரா நீ போட்டு அவனை போட்டு அடிட்டுன்னு அடிச்சிட்டாங்க. இதை வந்து கண்டுபிடிக்கவே முடியல, யாருன்னு யாரு பண்ணான்னு கண்டுபிடிக்கல.
யாரு பண்ணாங்கன்னு.
எப்போ பார்த்தாலும் எங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலில் வந்து சிஐடிஸ் இருப்பாங்க, அப்பாட்ட பேசிட்டே இருப்பாங்க. சேச்சா எம்ஜிஆர் சார், சிஎம் சார் வந்து சொல்லிட்டாரு, இது வந்து அவரோட பர்சனல் கேஸ் மாதிரி. 86ல் பாம்பு பிளாஸ்ட் நடக்குது, 89ல் கேஸ் நடக்குது. கேஸ் நடக்கும்போது அவன் கோர்ட்டில் வந்து எங்கள் அப்பா, எனக்கு அதுவும் ஞாபகம் இருக்குது, அப்போ நான் 9th படிக்கிறேன். ஜட்ஜு கேட்குறாரு, இவர் இப்படி பண்ணிட்டான், கையும் களவுமா எல்லாம் பிடிச்சாச்சு, இவனுக்கு கேஸ் இப்போ வந்து என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னா. எங்கள் அப்பா வந்து, சார் அவரை வந்து அவருக்கு தண்டனை கொடுக்குறதுனால எனக்கு கை வரல் வளர்ந்துட போகிறது கிடையாது, ஒரு 2000 ரூபா, இந்த 2000 ரூபா எவனோ ஒருத்தன் ஏமாத்தினான், அந்த 2000 ரூபா தான் பிரச்சனை அவன் சொல்லியிருந்தான், அந்த 2000 ரூபாவோ அதுக்கு சேர்த்து 5000 ரூபா கூட அவனுக்கு கொடுத்துருப்பேன், அதை அவன் புரிஞ்சுக்காம தப்பு பண்ணிட்டான். இதோட மெயின் கல்பரேட்டு என் மேனேஜர், அவன் இப்போ எங்கே இருக்கான்னு தெரியல, இது என் நேரம், அதனால் அவனை மன்னிச்சிருங்க அப்படின்னாரு. இந்த மாதிரி இந்த செயினை நீ பார்க்குறதோட விட்டுறணும், இதோட விலையை நீ கேட்டு என்ன செய்ய போகிற, உன்னால் இந்த ஜென்மம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த செயினில் பாதி கூட உன்னால் வாங்க முடியாது. ஸோ இந்த பாம் பிளாஸ்ட் ஏன் நடந்துச்சுன்னா, ரொம்ப அல்பத்தனமான ஒரு விஷயம். நம்ம எப்போதுமே ஒரு லெவலுக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதிரிங்களை பார்த்து கூட கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியதில்லை, கூட இருக்கிறானுங்க பார்த்தீங்களா, இவனுங்கனால தான் இம்சையே.
நண்பர்கள்.
அப்போ எங்கள் அப்பா கூட ஒரு மேனேஜர் இருந்தார். அந்த மேனேஜர் என்ன பண்ணார், எங்கள் அப்பா அவர் வந்து ஒரு காலகட்டத்தில் வேலையை விட்டு நிறுத்திட்டார். ஏன்னா எங்கள் அப்பாவோட கையெழுத்துலாம் போட்டு பேங்க்கில் அந்த காசு எடுத்துட்டாரு.
ஓ!
நான் உங்களுக்கு சான்ஸ் வாங்கி தரேன், உங்களுக்கு நான் டேட் வாங்கி தரேன், இந்த டேட் உங்களுக்கு மியூசிக் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு காசு கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய வேலை பண்ணிட்டு இருந்திருக்காரு.
ம்.
பெரிய பெரிய கம்பெனிலேருந்துலாம் வந்து மேனேஜர் இப்படி பண்ணுறான்னு சொன்னால்தான் எங்கள் அப்பா அவரை நிறுத்தினார். அப்போ வந்து பாலாஜி சார் இருக்கார்ல, அவர்லாம் வந்து அப்பாவுக்கு பயங்கர க்ளோஸு. கணேஷ் அவன் சரியில்லை, அவனை வேலையை விட்டு நிறுத்துன்னு சொன்னனால தான் எங்கள் அப்பா நிறுத்தினார். இந்த மேனேஜர் என்ன பண்ணியிருக்காப்புல, ஒரு ஒரு சேலத்துலேருந்து ஒரு ஒரு ஆளுக்கிட்ட உனக்கு பாட்டு எழுத நான் சான்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு 2000 ரூபா வாங்கியிருக்காப்புல, 2000 ருபீஸ்.
ம்.
இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, வேலையை விட்டு நிறுத்திட்டோன்னே இந்த பாட்டு எழுதுன ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு ஒரு நாள் ஸ்டுடியோக்கு வந்துருக்குது. நேராக எங்கள் அப்பாட்ட வந்து 2000 ரூபா வாங்கினீங்க, எனக்கு இந்த பாட்டு பாடுறதுக்கு சான்ஸ் தரேன், நீங்கள் என்னை ஏமாற்றிட்டீங்களே 2000 ரூபா அப்படின்னு. எங்கள் அப்பா, நீ யாருன்னே தெரிலடா, ரெக்கார்டிங் பிரேக் டைமில் சி தியேட்டரா இ தியேட்டரா தெரில, அது மெக்கானிக் ஷெட்டு கிட்ட வரும், ஒரு பிள்ளையார் கோயில் கிட்ட வரும் ஏவிஎம்ல. அது வாசலெல்லாம் வந்தோடனே நேராக பண்ணிட்டு 2000 ரூபா வாங்கிட்டு நீங்கள் இந்த சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறேன்னு டக்குன்னு எங்கள் அப்பா சட்டையை பிடிச்சிட்டாப்புல. எங்கள் அப்பா சட்டையை பிடிச்சோன்னு என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கிற கும்பல்லாம் சேர்ந்து ஏய் யார்ரா நீ போட்டு அவனை போட்டு அடிட்டுன்னு அடிச்சிட்டாங்க. அவனுக்கு மைண்டில் என்ன ஃபிக்ஸ் ஆகிடுச்சுன்னா, என்கிட்டயும் காசையும் வாங்கி என்னை ஏமாற்றிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஊருக்கு போய் அவன் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் கற்றுருக்கிறான் பாம் எப்படி வைக்கிறதுன்னு.
இவரு தான் 2000 ரூபாய் வாங்கிட்டாருன்னு. பாம்பு வைக்க.
ஸோ ஜெலட்டின் ஸ்டிக்ஸ், அந்த பாறையை உடைக்கிற ஜெலட்டின் ஸ்டிக்ஸ் எடுத்து அதை எப்படி ஒரு டிவைஸ்குள்ளே வைக்கலாம், அதை எப்படி வெடிக்க வைக்கலாம் அப்படின்னு கற்றுக்கிட்டு ஆரம்பிச்சிட்டான். ஆனால் அதோட ஹைலைட் என்ன தெரியுமா, இதை வந்து கண்டுபிடிக்கவே முடியல, யாருன்னு யாருன்னு பண்ணான்னு கண்டுபிடிக்கல.
யாரு பண்ணாங்கன்னு.
எப்போ பார்த்தாலும் எங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலில் வந்து சிஐடிஸ் இருப்பாங்க, அப்பாட்ட பேசிட்டே இருப்பாங்க. சேச்சா எம்ஜிஆர் சார், சிஎம் சார் வந்து சொல்லிட்டாரு, இது வந்து அவரோட பர்சனல் கேஸ் மாதிரி, யார் யாருன்னு கண்டுபிடிச்சாகணும்னா எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது கடைசியாக எங்கள் அப்பா இந்த இன்சிடென்ட்டை சொல்கிறாரு.
ம்.
அதை வச்சு தான் அவங்க லாக் பண்ணுறாங்க. அதை வச்சு தான் லாக் பண்ணி அவன் தான் பிடிச்சிட்டாங்க. 89ல் கேஸுக்கு வருது. 86ல் பாம்பு பிளாஸ்ட் நடக்குது, 89ல் கேஸ் நடக்குது. கேஸ் நடக்கும்போது அவன் கோர்ட்டில் வந்து எங்கள் அப்பா, எனக்கு அதுவும் ஞாபகம் இருக்குது, அப்போ நான் 9th படிக்கிறேன். ஜட்ஜு கேட்குறாரு, இவர் இப்படி பண்ணிட்டான், கையும் களவுமா எல்லாம் பிடிச்சாச்சு, இவனுக்கு கேஸ் இப்போ வந்து என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னோடனே எங்கள் அப்பா வந்து, சார் அவரை வந்து அவருக்கு தண்டனை கொடுக்குறதுனால எனக்கு கை விரல் வளர்ந்துட போகிறது கிடையாது, ஒரு 2000 ரூபா, இந்த 2000 ரூபா எவனோ ஒருத்தன் ஏமாத்தினான், அந்த 2000 ரூபா தான் பிரச்சனை அவன் சொல்லியிருந்தான், அந்த 2000 ரூபாவோ அதுக்கு சேர்த்து 5000 ரூபா கூட அவனுக்கு கொடுத்துருப்பேன், அதை அவன் புரிஞ்சுக்காம தப்பு பண்ணிட்டான். இதோட மெயின் கல்பரேட்டு என் மேனேஜர், அவன் இப்போ எங்கே இருக்கான்னு தெரியல, இது என் நேரம், அதனால் அவனை மன்னிச்சிருங்க அப்படின்னாரு.
ஓ!
ஸோ அது வந்து நிஜமாலுமே அதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஓ எங்கள் அப்பாவை நான் வந்து இப்படி ஒரு மகனாக ஒரு தந்தையை வந்து சில பார்க்குற தருணங்கள் இருக்கு இல்லையா. ஃபஸ்ட்டு ஓ இவர் ஏழைங்களுக்கு கொடுக்குறாரு, ரெண்டாவது இவர் கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு, ரெண்டு நீ எந்த கம்யூனிட்டிலேருந்து வந்தான்லாம் பெருசு கிடையாது, ஜாதி முக்கியம் கிடையாது, நீ எஸ்சியாக இருந்தானா என்னவா இருந்தா நீ ஒன்னாலும் உன் கம்யூனிட்டிக்கு பேர் வரணும். ஸோ ஒன்று ஒன்றா எங்கள் அப்பா. ஸோ இது கற்றுக்கிறேன், உனக்கு கெடுதல் பண்ணாலும் நீ அவனை மன்னிக்கணும், இதுதான் பைபிளில் இருக்குது. இது ஏன் நான் திருப்பி திருப்பி பைபிளை கோட் பண்ணுறேன்னா இதுதான் என் லைஃப்பை கனெக்ட் பண்ண விஷயங்கள்.
ஸோ இப்போ அப்பா பார்த்தீங்கன்னா, அவருக்குன்னு ஒரு ஒரு டிசைன் இருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஃபுல் ஜுவல்லோட தான் இருக்காரு. அவர் பார்க்கும்போதே வந்து ஃபுல்லா ஷைனா தான் இருக்காரு. அது என்ன ரீசன்? எதனால அவருக்கு அந்த ஜுவல் மேல ஒரு ஆசை?
அவருக்கு 2-3 விஷயம். ஃபஸ்ட்டு இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் டைட்டாக போடுறது, நகை, கார், ஓகேவா. இதுக்கு மூணுக்கு பின்னாடி ஒரு மனுஷன் ஒன்று பண்ணான்னா அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா. நகை எப்படின்னா, இவர் இந்த நான் சொன்னல MS Viswanathan sir கிட்ட வந்து அசிஸ்டண்ட்னா அந்த டீ காப்பி வாங்கி தரது இன்ஃபார்மர் அப்படின்வாங்க. ப்ரொடக்ஷனில் இன்ஃபார்மர்னா அண்ணா நாளைக்கு ஷூட்டிங்கு இருக்குது அப்படின்னு நம்ம இதில் ஷூட்டிங் சொன்னால் அவங்க வந்து நாளைக்கு ரெக்கார்டிங் இருக்குண்ணே, அவங்க போய் அந்த அப்போல்லாம் வந்து மெயின் பிளேயர்ஸ்லாம் வீட்டில் இருந்து பிக்கப் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அவர் கூட போகணும், ஒரு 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 அசிஸ்டன்ட் பாய். அந்த டைமில் வந்து இவருக்கு என்னென்னா இந்த டிரைவின் வுட்லண்ட்ஸில் தான் அப்போ வந்து இல்லை பணக்காரங்களாம் வந்து சேருவாங்க. அப்போ இவர் போயிட்டு இருக்கும்போது இவர் வந்து அந்த இங்கே அந்த தட்டில் போட்டு வாசிக்கிறது, இந்த இதில் வாசிக்கிறது. ஸோ அந்த செட்டில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட வந்து எடுபுடிக்காக இவர் வச்சுப்பாங்க. டைம் பாஸ்க்காக பாட்டு பாடு பாட்டு பாடு. இவர் வந்து இந்த இன்ட்ரெஸ்ட்டில் வந்து தப்பு தப்பாக பாடினாலும் அந்த ட்ரேயில் வச்சுலாம் டப்பு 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 டப்புன்னு தட்டிட்டு பாடிட்டு இருப்பார். இப்படிலாம் பாட்டுக்கும்போது அதில் ஒருத்தர் பணக்கார வீட்டு பையன் வந்து அப்போ வந்து செயின்லாம் போட்டு, டே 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 அந்த செயின் நல்லா இருக்குடா எவ்வளோடா அப்படின்னோடனே அவன் என்ன சொல்லியிருக்கான், இந்த பாரு இந்த செயினை நீ பார்க்குறதோட விட்டுறணும், இதோட விலையை நீ கேட்டு என்ன செய்ய போகிற, உன்னால் இந்த ஜென்மம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த செயினில் பாதி கூட உன்னால் வாங்க முடியாது, வாயை மூட்டு வேலையை பாரு அப்படின்ட்டு ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டாப்ல. இவர் ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு. இவர் வந்து இது வந்து ரொம்ப நாளாக மனசுலேயே போட்டு வச்சுருக்காரு. ஏன்னா எங்கள் அப்பா என்ன சொல்லுவார்னா அடிக்கடி வந்து அவர் சாப்பிட்றது அலுமினியம் தட்டில் தான் சாப்பிடுவாராம், அலுமினியம் தட்டு தான் இருக்குமா. அவர் வந்து நான் அலுமினியம் தட்டிலேயே சாப்பிட்றோம், அலுமினியம் தட்டிலேயே சாப்பிட்றோம், என்னைக்காவது ஒரு நாள் நம்ம செயினை போடணும் செயினை போடணும் செயினை போடணும். அவர் மியூசிக் டேரக்டர் ஆனதுக்கு அப்புறம் அந்த காசு வாங்கின முதல் பணத்துலேயே அவர் வாங்கினது நகை தான். அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நகை என்னென்னா, அன்னைக்கு ஒருத்தன் சொன்னான்ல நான் நகை போட முடியாதுன்னு, அவன் பார்க்குறான் பார்க்கலன்றதுலாம் கிடையாது, நான் போடுவேன். இன்னைக்கு அப்புறம் போட்டிருப்பாரு.